IIT research park இன்று வந்து சென்னையில் 2 நாள் கருத்தரங்கம் என்விஷன் என்ற பெயரில் கிளைமேட் சேஞ்ச் குறித்த ஒரு கருத்தரங்கத்தை நடத்தவிருக்கிறார்கள். இன்று அதற்கான துவக்க விழாவில் கலந்து கொண்டுள்ளேன். மிக சிறப்பாக 2 நாட்கள் நடக்கவிருக்கும் இந்த கருத்தரங்கில் பல்வேறு புதிய கருத்துக்கள் வரும் என்று நான் நம்புகிறேன். மிக முக்கியமான கருத்தரங்கம். ஐஐடி ரிசர்ச் பார்க் வந்து தொடர்ந்து பல்வேறு புதிய முயற்சிகளில் இறங்கி வருகிறது. அதில் அனைத்திலும் தமிழ்நாடு அரசு முழுமையாக அவர்களுக்கு துணை நின்று வருகிறது. நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் என்ன ஓட்டங்களுக்கு ஏற்ப கிளைமேட் சேஞ்சில் சஸ்டைனபிலிட்டி சைடில் நம்ம நிறைய புதிய முயற்சிகளில் இறங்கிட்டு இருக்கோம். அதில் ஐஐடி ரிசர்ச் பார்க் வந்து மிகப்பெரிய ஒரு பங்களிக்கும்,
சார், இப்போ இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்ம அந்த கிரீன் எனர்ஜி சம்மந்தமாக என்ன மாதிரியான விஷயங்களை வந்து
மிகப்பெரிய புஷ் இருக்கும். நீங்கள் என்ன இந்த ஜிம்மில் இந்த முதலீட்டாளர் மாநாட்டில் எது நடந்தாலும் அதில் சஸ்டைனபிலிட்டி பின்னாடி பேக் ஆஃப் the மைண்டில் வச்சுட்டு தான் பண்ணியிருக்கோம். மிக சிறப்பான ஒரு முயற்சி. மாண்பு முதலமைச்சர் அவர்களோட பரவலாக்கப்பட்ட வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நிச்சயமாக தரும்.
சார்
சார், ஜப்பான் நிறுவனங்கள் மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. முதலமைச்சரே நேர்ல போய் வரவேற்பு அந்த அழைப்பெல்லாம் கொடுத்திருந்தாரு. 18 நிறுவனங்கள் வர பங்கேற்கிறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த நிலநடுக்க பாதிப்புனால ஜப்பான் நிறுவனங்கள் வருகை தரது
இல்லை, அதில் வந்து ஒரு சில பேர் அதில் பாதிச்சிருக்காங்க. பட் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய அங்கேருந்து ஒரு கவர்னரே வராரு. அதனால் அதுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நிச்சயமாக வராங்க எல்லாரும்.
எவ்வளவு முதலீடுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு சார்?
நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாக கிடைக்கும்.
சார், அதே போல் இந்த
சார், இப்போ 1000 கோடி ரூபாய் இந்த கிரீன் ஃபண்டுக்காக சொல்லி அது.
அது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது, அது முன்னாடியே அறிவிக்கப்பட்டது.
தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய
ஆனால் தஞ்சாவூர் விமான நிலையத்துக்காக
தஞ்சாவூர் விமான நிலையம் என்னோட பர்சனல் தலைவரோட மாண்புமிகு முதலமைச்சரோட பர்சனல் புஷ் இருக்குது.
அதுதான் இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்திருந்தாங்க விமானத்துக்கு.
அவர் அன்றைக்கும் கேட்டிருக்காரு. தொடர்ந்து நிச்சயமாக அதற்கான வேலைகள் துரிதமாக செய்யப்பட்டு வெகு விரைவில் தஞ்சாவூரில் விமான நிலையம் நிச்சயமாக வரும்.
தமிழகத்தில் வர வேண்டிய முதலீடுகள் வந்து ஆந்திரா, குஜராத் மாதிரி மாநிலங்களுக்கு செல்றது அப்படின்னு ஒரு
எந்த காலத்துலையும் போகிறதுக்கு இல்லை. நமக்கு வர நம்ம ஏதாவது நம்மளாக விட்டால் தான் உண்டு தவிர வேறு எந்த காலத்தையும் முதல்ல இந்தியாவிற்குள் நுழையும் எல்லா முதலீட்டாளர்களும் முதலில் தட்டும் கதவு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் திராவிட அரசின் இந்த கதவை தான் தட்டுகிறார்கள். அங்கே ஏதாவது ரெட் கேட்டகரி அந்த மாதிரி ரொம்ப நமக்கு நம்ம மக்களுக்கு தேவையில்லாத நமக்கு மக்களுக்கு பெரிதும் உதவாத ஒரு சில விஷயங்களாக இருந்தால் அதுக்கு நாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டோம். எதெல்லாம் நம்ம படித்த இளைஞர்களுக்கு முக்கியமான அவர்களுக்கு ஏற்ப அவர்களின் தேவைக்கேற்ப வேலைவாய்ப்பை கொடுக்கும் அனைத்து வேலைவாய்ப்புகளுக்கு உருவாக்கும் அனைத்து நிறுவனங்களுக்கும் நாம் நம்மளால் முயன்ற எல்லா முயற்சியிலும் இறங்கி நேரடியாக தலைவரை இப்போ நீங்கள் ஜிம்முக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும் எத்தனை வாட்டி தலைவர் எங்களை வந்து நமக்கு முதலமைச்சர் அவங்க வந்து எங்களை வந்து எப்படி புஷ் பண்ணி இதை போய் இந்த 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 இன்வெஸ்ட்மெண்ட்டை நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி எங்களை ஒட்டுமொத்தமாக புஷ் பண்ணி வாங்கியிருக்காருன்றெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். நிச்சயமாக எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் இந்தியாவுக்குள் வரும்போது முதலில் வருவது தமிழ்நாட்டுக்குள்ளே தான். நாம் அதில் சூஸ் பண்ணுறோம் நம்ம பிள்ளைகளுக்கு எது நம்ம தமிழ்நாட்டின் வளர்ச்சி, ஒட்டுமொத்த வளர்ச்சி, அதுவும் குறிப்பாக பரவலாக்கப்பட்ட வளர்ச்சிக்கு எதெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையும் சூஸ் பண்ணி தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம்.
இந்த மழை வெள்ள பாதிப்புக்கு வந்து போதிய நிதி கிடைச்சதா சார்?
கிரீன் எனர்ஜி வந்து 40%
இன்னைக்கு கூட முரசொலியில்
அதுதான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் அந்த நிதி இன்னும் வழங்கவில்லை. மாண்புமிகு நமது பிரதமர் அவர்களும் வந்தார், அந்த நேரத்திலேயே அறிவிப்பாங்கன்னு நினச்சோம், அதுவும் வரல. ஸோ தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருப்போம். நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்று அருமை நமது அமைச்சர், நமது இளைஞரணி செயலாளர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் இளைஞரணி அமைச்சர் அவர்களும் இப்போ டெல்லி போயிருக்கிறாரு. அவரும் பேசுவார்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்திருந்த போதே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் வலியுறுத்தினார். உங்களுக்கே நல்லா தெரியும், மேடையில் வலியுறுத்தினார். நிச்சயமாக அதற்கான வேலைகளும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆனா ஜிம்மில் அதிக முதலீடு வரக்கூடிய துறை எதுவாக இருக்கு?
கிரீன் எனர்ஜி வந்து 40%லேருந்து 75%.
யாராவது ஒருத்தர்
இல்லை,
ஆனால் ஜிம்.
முடிஞ்சிச்சுல, அதான் ஒரு
கிரீன் எனர்ஜி வந்து 40%லேருந்து 75% இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக.
சஸ்டெயின்டாக அந்த ஃபோக்கஸ் இருந்துட்டு தான் இருக்குது. நம்ம ஃபாசில் ஃபியூல் சைடு நிறைய போகக்கூடாது, க்ரீன் சைடில் நிறைய போகணுன்றது சஸ்டெயின்டாக நம்மளோட முதலமைச்சரோட உத்தரவு. எனவே இன்னும் சோலார் சைடும் விண்ட் சைடும் நிறைய.